நம்ம அண்ணன் Saattai Duraimurugan சொல்லியிருக்காரு, விஜய் டெல்லிக்கு சிபிஐ விசாரணைக்கு போறாரு, ஆனா படத்துலலாம் ஃபைட் பண்ணுவாரு, படத்துலலாம் பாஞ்சு பாஞ்சு அடிப்பாரு, ஆனா டெல்லிக்கு போகும்போது மட்டும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு மனு போட்டிருக்காங்க. நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு? நீங்க என்ன அங்க போய் மாநாடா போட போறீங்க? சிபிஐ விசாரணைக்கு தானே போறீங்க, உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு அப்படின்னு அதிபுத்திசாலித்தனமா ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இப்ப அதே சாட்டை துரைமுருகனுக்கு நம்ம ஒரு கேள்வியை கேட்போம். எல்லா மேடைகள்ல நின்று நான் முதலமைச்சர், நீ தமிழனை தொட்டுப்பாரு, நாளை காலையில இலங்கை கடல்ல பல பிணங்கள் மிதக்கும், நான் சும்மா விட மாட்டேன், AK-47 வச்சு சுற்றுவேன், BK-47 வச்சு சுற்றுவேன், இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆக்கிடுவேன் அப்படின்லாம் அண்ணன் சீமான் மேடையில பயங்கரமா வீராவேசமா பேசுவாரு. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் கூட்டம் இல்லாத இடத்துல நின்று பேசியிருக்காரா? பக்கத்துல அவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கிட்டு திரு சாட்டை அவர்களே, உங்களுடைய அண்ணன் சீமான் இருக்கார் இல்லையா, அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பாதுகாவலரை காவல்துறை அதிகாரிகள் உள்ளே ஏறி டம்மு டம்முன்னு அடிச்சாங்க. அடிக்கும் போது ஒசூர்ல போய் பதுங்கி ஒளிஞ்சுக்கிட்டு நான் நேரடியெல்லாம் போக மாட்டேன், எனக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏதோ மிகப்பெரிய புரட்சி போன மாதிரி பல கார்கள்ல அங்கிருந்து வளசரவாக்க ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு வந்தாரு. உங்க வீட்டு பாதுகாவலரே காப்பாற்ற முடியல, நீங்க ஸ்டேஜ்ல வீராவேசமா பேசுவீங்க, உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை உங்களால சரி பண்ண முடியல, நீங்க எப்படிங்க நாட்டுக்குள்ள இருக்க பிரச்சனையை சரி பண்ண போவீங்க அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்டு இருக்காங்க திரு சீமானை நோக்கி.